அத்தை.
ஆ?
காசு கொடுத்தனே, எங்க காசு கொடுங்க.
காசா? என்ன காசு?
2000 ரூபாய் குழுவுக்குன்னு சொல்லிட்டு நீங்க வச்சுக்கோங்கன்னு கொடுத்தனே, அது எங்க?
ஐயோ, நீ கொடுத்த காசா?
நான் தானே கொடுத்தேன் உங்ககிட்ட.
ஐயோ, இந்த கவன மறதியில எங்கேயோ கொடுத்துட்டு வந்துட்டேனே அம்மா. அவ கொடுத்தான்ட்டு வேணா அவளாத்தி வாங்கி வச்சுக்கினாலே.
காசு விஷயத்துல கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லையா?
இல்லையே, அதான் ஏய், அங்க இருக்கிறாள தோப்புல.
யார்கிட்ட கொடுத்தீங்க? ஆ.
அவகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அவகிட்ட எது கொடுத்தீங்க?
அவ தான் கொடுத்தான்ட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். நீ கொடுத்தது எனக்கு கவனமே இல்லையே.
இப்படி கூடவா யாரான வைப்பாங்க? போங்க, போய் வாங்கினாங்க போங்க.
அச்சோ, கொடுப்பாளா?
அவ வாங்கி வச்சுன்னுக்குறாளா? அவ வாங்கி வச்சுன்னுக்குறாளா காசு?
ஆ, கொடுத்தா வாங்கி வச்சுக்கினா. நீ ஏம்மா என்கிட்ட கொடுக்குற? இது என்ன அது அதுன்னு கூட அவ சொல்லல.
எதுவுமே சொல்ல. நீ காசை கொடுத்ததான் கம்முன்னு ஞாபக மறதியை நல்லா தெரிஞ்சுன்னுக்குறா, வாங்கி வச்சுன்னுக்குறா.
வாங்கி வச்சுக்கினா. ஐயோ.
வாங்க போலாம் வாங்க.
ஐயோ, கொடுப்பாளா என்னன்னு தெரியலையே.
அந்த அத்தை, என்ன கேஸ்ல என்ன வச்சுக்கிறீங்க?
கேஸ்லயா? ஐயோ, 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 ஐயோ. அச்சோ, ஐயோ.
இப்படி கூடவா, இப்படி கூடவா யாருன்னா வைப்பாங்க? கேஸ்ல வச்சுட்டு தீஞ்சு நிக்குது. அந்த வாசனை கூட அடிக்கல அந்த மூக்குக்கு. சொர்ண கெட்ட மூக்கா?
ஐயோ.
இப்படி கூடவா யாருன்னா வைப்பாங்க?
நான் தின்னு கம்முன்னு உக்காந்துட்டு வச்சுட்டு வந்து பண்ண.
இங்கதான் வச்சீங்க, இங்க தானே இருக்கிறீங்க. அது வச்சது கூட கவனம் இல்லையா உங்களுக்கு?
ஐயோ, நான் என்ன பண்ணிட்டேன்? நான் வேணும்னா பண்றேன் நானு. எனக்கு தான் இப்படி ஆகி போகுது. நான் என்ன பண்ணிட்டு வச்சது கவனம் இல்ல.
எப்படி அப்படி சொன்னா புள்ள குட்டிங்களை வச்சுன்னு கேஸ்ல வச்சு தீஞ்சு நிக்குதே.
நீ சொல்றது தப்பு தான். நீ வச்சுட்டு புள்ளைகளை போச்சுன்னா என்ன பண்றது தெரியல. ஐயோ.
அப்பா, உங்களை என்னதான் பண்றது? புள்ளக்குது கேஸ்.
எனக்கு புரியுது, எனக்கு புரியுது. புள்ளக்குது, நீக்குது, தெரியாது. எதனா ஒண்ணு பண்ணா என்ன பண்றது? ஒரு வெறிஞ்சு கிஞ்சி விழுந்துட்டேன். அது ஞாபகம் இல்லைன்னு தானே சொல்றேன் நானு. அது வேணும்னே நான் போய் பண்ணுவேனா?
எப்படி இப்படி இருந்தா?
எப்படி?
சாப்பிடறதுக்கு மட்டும் ஞாபகம் இருக்குதா?
வகுறு பசி எடுக்குது, சாப்பிடுறோம்.
பசி எடுக்குது, சாப்பிடுறீங்க.
அது வருது, வகுறு பசி எடுக்கிறதுக்கு தெரியுது இல்ல. மத்தது அது வைக்கிறது போய் பிடிக்கலாமா? அது நான் வச்சுட்டு வரணும் பண்ணலாம், யாருக்குன்னா கொடுத்துட்டு வரணும் பண்ணலாம், அதெல்லாம் வரமாட்டேங்குது. இது வெல வெல வெலன்னு ஆகி போதா? அது மாட்டேங்குது. நான் என்ன பண்றது? நான் வேணும்னே பண்றது இல்லையே.
சரிதான், அது உங்களுக்கு வந்துக்கிற அந்த நோயின்னு கூட சொல்லலாம்.
நான்
அது மறதி நோய். இது இப்படியே இருந்தா வேலைக்கு ஆகாது அத்தை, எதானே ஒண்ணு பண்ணிதான் ஆகணும்.
சரி, நல்லா இருக்கணும்னா பண்ணிதான் ஆகணும்.
பண்ணிதான் ஆகணும். குழந்தை குட்டிக்கு இருக்கிற வீட்டுல எல்லாம் ஞாபக மறதி வச்சுன்னு, இவ்வளோ மோசமா ஞாபக மறதி வச்சுன்னு இருக்கவே கூடாது.
சரி.
வச்சு அடுப்புல வச்சது தெரியல, இங்கேயே உக்காந்துக்கிறீங்க. அப்படி இருந்தா எப்படி? எதனா ஒண்ணு பண்ணிதான் ஆகணும்.
சரி அம்மா.
அத்தை, ஏன் ஏன்? எதுக்கு அழுதுன்னுக்குறீங்க? எதுக்கு அழுதுன்னுக்குறீங்க? அழாதீங்க. என்னத்துக்கு அழுறீங்க? ஆ? என்னத்துக்கு அழுறீங்க?
செயின் எங்கேயோ தண்ணி ஊத்தின்னு வந்த செயினை வச்சுட்டு எங்க வச்சுன்னு தெரியல.
எங்க வச்சீங்க? அழாதீங்க. முதல்ல யோசிங்க. எங்க வச்சீங்கன்னு யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பாருங்க. அழுறதுனால செயின் வந்துருமா? வராதுல்ல. யோசிங்க, யோசிங்க. எங்க வச்சீங்க? குளிச்சிட்டு வந்துக்கிறீங்க. ஆ? குளிக்கும் போது ஏதாவது கழட்டுனீங்களா?
கவனம் இல்லையே.
அதுவும் கவனம் இல்லையா? இருங்க, நான் போய் பாத்ரூம்ல போய் பார்த்துன்னு வரேன். இருங்க, அழாதீங்க. ஓய் அப்பா, செயினை பாத்ரூம்ல கழட்டி வச்சுட்டு அது கூட கவனம் இல்லாம. அழாதீங்க அத்தா. இந்தா. ஐயோ சாமி, இப்படி கூடவா குழந்தை மாதிரி? இப்பதான் குளிச்சிட்டு வந்தீங்க, அப்ப கழட்டி வச்சுக்கிறீங்க, அந்த கவனம் கூட இல்ல. ஆ? ஐயோ, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அத்தை, குளிச்சீங்கன்னு சொல்றீங்க, தலைக்கு துண்டை கட்டுனுக்குறீங்க, கட்டின புடவையோட அப்படியே இருக்கிறீங்க. குளிச்சீங்களே, என்னதான் பண்ணீங்க?
ஐயோ ஐயோ, தண்ணி தலை கசக்கினேன். கசக்கிட்டு இந்த முடி போட்டேன்.
அப்படியே உடம்புக்கு குளிக்காம அப்படியே
வந்துட்டேன். துண்டை கட்டினேன். அப்படியே துண்டை கட்டிட்டு குளிச்சலான்ட்டு பண்ணேன். முதல்ல தலையெல்லாம் கசக்கிட்டேன். அப்புறமா ஊத்திக்கலாம்னு பார்த்தா அப்படியே துண்டை வந்துட்டேம்மா.
அதுக்குள்ள வந்துட்டீங்க, குளிச்சிட்டேன்னு சொல்லிட்டு. இப்படிதான் குளிக்கிறதா? தலைக்கு மட்டும் குளிச்சிட்டு உடம்பு குளிக்காம? அதானே பார்த்தேன், குளிச்சிட்டேன்னு சொன்னீங்களே, குளிக்காததுக்கு முன்னாடி கட்டின புடவையிலே இருக்கிறீங்களேன்னு பார்த்தா, இதுல கூட ஞாபகம் மறதியா?
ஐயோ, நீ சொன்ன பின்னால நான் துணியை பாக்குறேன் அம்மா.
உங்களை ஹாஸ்பிட்டல் தான் கூட்டின்னு போய் சேர்த்தணும். இப்படி இப்பதானே குளிச்சிட்டு வந்தீங்க, குளிக்கும் போது கழட்டி வச்சுக்குவீங்களா? அந்த கவனம் கூட இல்லாம போய் ஏன்னா பார்த்து இருந்துக்கலாம்ல. அதை விட்டு சின்ன குழந்தை மாதிரி அழுது உக்காந்துக்கிறீங்க.
எங்க ஹாஸ்பிட்டலுக்கு?
ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்த வேண்டியதுதான். இப்படி இருந்தா எப்படி?
எனக்கு போறதுக்கு பயமா இருக்குது. நான் எப்படி போறது?
என்னத்துக்கு போறது? நான் போய் சேர்த்து விட்டு வரேன்.
சேர்த்து விட்டு வந்தா அப்ப அங்க இங்கன்னா கவனமா இருந்து போயிட்டுனா, எங்க கவனமா போயிட்டுனா அப்ப என்ன பண்றது? யாருன்னு தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்றது நானு? இங்க இருந்தாக்கா நீங்க எல்லாம் துணைக்கு இருக்கிறீங்க. அங்க போய் சேர்த்துட்டு விட்டுட்டு வந்துட்டாக்கா நான் எங்கன்னா போயிட்டு அப்புறம் கிடைக்கும்னா? கூட இருந்து பாக்கட்டும். அது கூட நீ அங்கே இருந்தேன்னா கூட பரவாயில்ல. என்னை விட்டுட்டு வந்துட்டாக்கா நான் என்ன பண்றது? எங்கன்னா போயிருவேன் நானு.